வணக்கம் மக்களே, நான் உங்கள் விவசாய பட்டதாரிங்க. நம்ம வந்து வாழையில் என்ன ஊடுபயிர் பண்ணலாம் அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு மரத்துக்கும் இன்னொரு மரத்துக்கும் நடுவில் 6 அடி 6.5 அடி கேப் விட்டுருக்கோங்க. இப்போ அதுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டு ரெண்டு மக்காச்சோளம் வந்து ஊனியிருக்கோங்க. இப்போ வந்து இது நல்லா தழைஞ்சு வந்துட்டுருக்கு, பார்த்திங்கன்னா தெரியும். நம்ம அதிகமாக போட வேண்டாங்க. மரத்துக்கு வந்து ஒரு அந்த 3 அடி கேப்பில் வந்து 2 மக்காச்சோளம் வந்து ஊன்னோம்னாவே உங்களோட வந்து இனிஷியல் வாழைக்கான செலவை வந்து இந்த மக்காச்சோளத்து மூலிமா எடுத்துடலாம். அதே நிறையா ஊனிங்கன்னா சத்தை ஃபுல்லாக உறிஞ்சிருங்க. அதனால் வந்து நம்ம பார்த்திங்கன்னா ஒரு மரத்துக்கும் இன்னொரு மரத்துக்கும் நடுவில் ஒரு 2 செடி மட்டும்தான் ஊனணுங்க. பார்த்திங்கன்னா நம்ம 2 ஊனியிருக்கோம். மரத்துக்கிட்டே இல்லாமல் தூரமாகவும் இல்லாமல் கரெக்டான டிஸ்டன்ஸில் வந்து ஒரு 2 மக்காச்சோளம் அந்த மாதிரி ஊனிங்கன்னா உங்களுக்கு வந்து இனிஷியலாக நம்ம அந்த களை பிடுங்கிறது இந்த இதுக்கான செலவெல்லாம் வந்து இந்த மக்காச்சோளம் வந்து உங்களுக்கு ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. ஒரு ஏக்கராக்கு ஒரு 30,000த்துக்கு ஆச்சுன்னா கூட உங்களுக்கு வந்து நல்லா ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி வந்து ஊடுபயிர் பண்ணியும் வாழையில் வந்து நம்ம எடுக்கலாங்க.